அனைவருக்கும் வணக்கம். வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லார் வீட்லையும் கேட்குற ஒரு காமன் டைலாக்கு, ஃபோனை வைடா ஃபோனை வைடா அப்படின்னா. குழந்தைங்க எல்லாமே இப்போ வந்து வீடியோ கேம்ஸ் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கை நடுக்கத்தை நிப்பாட்டுறதுக்கான ஒரு சில பயிற்சிகள் தான் பார்க்க போகிறோம். முன்னாடிலாம் எல்டர் பீப்புளுக்கு தான் இருந்துச்சு. இப்போ யங்கர் ஏஜ் குரூப்புக்கு கூட இந்த கை நடுக்கம் ரொம்ப காமனாக இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு சில டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்க போகிறோம், எப்படி கை நடுக்கத்தை குறைக்கிறது அப்படின்னு. வாங்க நம்ம டெமான்ஸ்ட்ரேஷன் போயிடலாம்.
இது ஃபிங்கர் மொபிலிட்டி எக்ஸசைஸுங்க. கைகளுக்கும் விரல்களுக்கும் ரத்த ஓட்டத்தை கூட்டுறதுக்கான ஒரு அருமையான பயிற்சி. இந்த பயிற்சி பாருங்கள், அல்டர்னேட்டிவாகவும் பண்ணலாம், சைமில்டேனியஸாகவும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு மணிக்கட்டு, விரல்கள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், கைகளை விரித்து மடக்கிறோம். இதெல்லாம் ஒரு அருமையான சிம்பிளான எக்ஸசைஸுங்க, கைகளுக்கு ரத்த ஓட்டத்தை கூட்டுறதுக்கு. ஒன்று ஒன்று நீங்கள் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஆரம்பிக்கலாம், டுவெண்ட்டி டைம்ஸ் வரைக்கும் இதை பண்ணலாங்க. எக்ஸசைஸ் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸாக இதை வச்சுக்கலாம். ஓகே, இது ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், இறுக்கத்தை போக்கக்கூடிய பயிற்சி. தோள்பட்டை நைன்டி டிகிரி அந்த ரேஞ்சுக்கு வச்சுட்டு கைகளை இந்த மாதிரி கீழ்ப்பக்கமாக மடக்கிட்டு ரிஸ்ட்டை ஒரு புஷ் கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு ரிஸ்ட்டுக்கு மேலே இருக்க பகுதி எல்லாமே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி அஞ்சு செட்டு பண்ணலாங்க. இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இறுக்கம் விலகிறது தெரியும். இது புறங்கை எந்த பக்கம் வச்சுட்டு நீங்கள் கீழே உள்நோக்கி ப்ரெஸ் பண்ணுறீங்க. அப்போ புறங்கைக்கு மேல் புறம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் இருக்க டைட்னஸ்லாம் அழகாக ரிலீஸ் ஆகிடுங்க. இந்த மாதிரி செவுத்துலையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணலாம். இது ரிஸ்ட்டுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ரெச்சுங்க. இந்த மாதிரி நைன்டி டிகிரி பண்ணும்போது ரிஸ்ட்டுக்கு சுற்றி உள்ள தசைகள் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஃபிங்கரும் ரிஸ்ட்டும் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான டெக்னிக் தான் இந்த இதுங்க. கை பகுதியை சுற்றி இருக்க மசில்லாம் இருக்குமா இருந்தால் அது ரிலீஸ் ஆகிடும். இது விரல்களை ஸ்ட்ரெச் பண்ணுறோம். இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்டூலில். ஒவ்வொரு விரலாக இந்த மாதிரி இழுத்து விடணுங்க. கட்டை விரலை வெளியில் இழுக்கிறீங்க, மற்ற விரல்கள் எல்லாமே வந்து மேல் நோக்கி இந்த மாதிரி இழுக்கிறீங்க. பாருங்கள், நைன்டி டிகிரி வந்துருச்சு பாருங்கள். இது பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸாக கிடைக்கிறது உங்களுக்கே தெரியும். மசில் டைட்னஸ் இருந்துச்சுன்னா நல்ல ரிலீஃப் ஆகும். ட்ரிகர் ஃபிங்கர்லாம் இதை பண்ணாங்க அப்படின்னா நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ஸ்ட்ரெச்சிங் மெத்தடு தான். கை இறுக்கத்தை போக்கக்கூடிய ஒரு நல்ல டெக்னிக்ங்க. லேப்டாப்பில் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கவங்களும் அதை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஸ்ட்ரென்தனிங், வலுப்படுத்தக்கூடிய பயிற்சிங்க. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுறது, கைகளும் கைகளுக்கு மேல்புறம் உள்ள ஃபோரா மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும்.
இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்தனிங் ஆகிற இதை உடனே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஃபிங்கர் ஃப்ளெக்ஸார் எக்ஸசைசஸ் அப்படின்னு சொல்லி பேருங்க இதுங்க. மெதுவாக விடணும், ரொம்ப வேக வேகமாக பண்ணாமல் ஸ்லோவாக மடக்கி மடக்கி விட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது ஃபிங்கர் எக்ஸ்டென்சார் எக்ஸசைஸ். எல்லாருமே கை மடக்கிற எக்ஸசைஸ் தான் பண்ணுவாங்க, ஆனால் இதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணணுங்க. அந்த ஃபிங்கரை நல்லா வெளியில் விரிக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்தனிங் மெத்தட் தான். இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பண்ணலாம். மேனுவலாக பண்ணுறத விட இது பண்ணிங்கன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். இது பண்ணுங்க. இதுவும் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணணும். மெதுவாக மடக்கி மெதுவாக விட்டீங்க அப்படின்னா ஃபிங்கர் ஸ்ட்ரென்தன் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா கவனிங்க, பொசிஷன் பார்த்துக்கோங்க. கம்ஃபர்டபுள் பொசிஷனில் நீங்கள் பண்ணணும். சேரில் கூட வச்சுக்கலாம். ஆமில் சேரில் ஆம் வைக்கிறோம்ல, அதில் வச்சு பண்ணலாம். ஃபிங்கர் இன்டர்லாக்கிங் எக்ஸசைசஸ் தான் பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஃபிங்கர் இன்டர்லாக் பண்ணிவிட்டு வெளிப்பக்கம் நோக்கி இழுக்கணுங்க. இந்த மாதிரி இழுத்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஹோல்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங் ஆகிறத ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு அருமையான சிம்பிளான எக்ஸசைஸ் நீங்கள் வீட்டிலேயே பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஃபிங்கரும் எப்படி இன்டர்லாக் பண்ணி வெளிப்பக்கம் இழுக்கிறோன்னு பாருங்களேன். இது பண்ணும்போதே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஃபீலிங் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஷோல்டர் வரைக்கும் உங்களுக்கு தெரியும் இந்த எக்ஸசைஸோடைய பெனிஃபிட்டு. பாருங்கள், கட்டவரில் ஃபிக்ஸ் பண்ணி எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது finger coordination exercise. கை நடுக்கம் இருக்கிறவங்க இது ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஃபிங்கர் டு ஃபிங்கர் பண்ணுறீங்க, டிப் டு டிப், அடுத்து பேட் டு பேட். ஒரு ஃபிங்கரில் பேட் வச்சுட்டு இன்னொரு பேடு ப்ரெஸ் பண்ணி விட்றீங்க. அடுத்து pad to side, tip to tip, pad to pad, pad to side. அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கோஆர்டினேஷன் இம்ப்ரூவ் ஆகும். கை நடுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிறது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து ஒரு நல்ல கோஆர்டினேஷன் எக்ஸசைஸ். இந்த இந்த பொசிஷன் பாருங்கள். ரெண்டு விரல்களும் ரெண்டு கையில் இருக்க விரல்களும் இந்த மாதிரி வச்சுட்டு நல்ல ப்ரெஷர் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ப்ரெஷர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விரலாக அப்படி வெளியில் எடுத்து எடுத்து விட்டோம். இதுவும் ஒரு கோஆர்டினேஷன் எக்ஸசைஸ் தான். கை நடுக்கம் போகிறதுக்கான ஒரு அருமையான டெக்னிக் தான் இது. இது செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இந்த கோஆர்டினேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். பர்டிகுலராக குழந்தைங்கள்லாம் இதை பண்ண ஆரம்பிச்சிடலாம் இப்போ. ஓகே, அடுத்து கிளாப்பிங். முடிக்கும் போது நீங்கள் கிளாப் பண்ணுங்கள். சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நீங்கள் கிளாப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் ஷோல்டர் வரைக்கும் வருங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எஃபெக்டிவான எக்ஸசைஸ்.
இப்போ இந்த கை நடுக்கம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான காரணங்க. ஃபர்ஸ்ட் வந்து இன்அடிக்குவேட் எக்ஸசைஸ், சரியான எக்ஸசைஸ் இல்லாம இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து excessive usage of particular joint, ரொம்ப அதிகமாக வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இறுக்கம் ஏற்பட்டு கை வலி வர்றதுக்கு, கை நடுக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது முக்கியமான காரணம் வந்து நியூட்ரிஷனல் இன்சஃபிஷியன்சி, சத்து குறைபாடு, அது ஒரு மெயின் ரீசன். இந்த மூணு ரீசன் மேஜரான காரணம் இந்த மூணு தான். நரம்பு வீக்னஸ் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருந்தா கூட வரும். இப்ப எதனால வந்தாலும் சரி, நம்ம இந்த டெமான்ஸ்ட்ரேஷன்ல காட்டணும் இல்லையா, அந்த பயிற்சிகள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த டெமான்ஸ்ட்ரேஷன்ல என்ன நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னா, சதை இறுக்கம் இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கான ஸ்ட்ரெச்சிங் மெத்தட் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கைகளுக்கு ரத்த ஓட்டம் கூட்டுறதுக்கு மொபிலிட்டி எக்ஸசைஸ்ன்னு சொல்லி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோம், அதை நீங்க பண்ணலாம். கையில பலம் இல்லாம இருந்துச்சு, நரம்பு வீக்கா இருந்துச்சு அப்படின்னா அதற்குரிய ஸ்ட்ரென்தனிங் மெத்தட், பவர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லியிருந்தோம். ஸோ எதுனால இருந்தாலும் சரி, என்ன காரணமா இருந்தாலும் சரி, இந்த டெமான்ஸ்ட்ரேஷன்ல காமிச்ச எக்ஸசைஸ் நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.